சில பேர் பெருசா வந்து சம்பாதிக்க மாட்டாங்க, உழைக்கவும் மாட்டாங்க. ஆனா பணம் பணம் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ரொம்பவே பணக்காரங்களா தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிற நம்பர் காம்பினேஷன்ஸ் அப்படின்னா அது என்ன மாதிரியான எண்களா இருக்குங்க ஐயா?
4ஆம் தேதி பிறக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்துட்டு அந்த அதாவது பை பர்த்திலே வந்து 2 பாயிண்ட் சொல்லுவேன். ஒன்று வந்துட்டு யார் வீட்டில் ஒரு குழந்தை 4ஆம் தேதி பிறக்குது அப்படின்னு சொல்லி 4ஆம் தேதி பிறந்திருக்கு, 4, 13, 22, 31 பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவங்க பேரண்ட்ஸு கூட ஆர்டினரியாக இருப்பாங்க. அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் அந்த பேரண்ட்ஸே வந்துட்டு மிகப்பெரிய தொழிலதிபராகவும் மாறுவாங்க, கேரியர் மாறும், தொழில் பிஸ்னஸ் மாறும், பெரிய டாப் லெவலில் போகிறதுக்கு அந்த ஆஃப்டர் பர்த்துக்கு அப்புறம் தான். அந்த பர்த்து அப்படியே வந்துட்டு விதியிலையும் 4 இருந்துருச்சுனாக்கா அவங்களே பரம்பரை பணக்காரனாயிடுவாங்க. அப்போது நம்ம ஃபார்மேட்டில் வந்து 4ஆம் எண் வந்து பணத்துக்கு உரிய எண். அந்த 4ஆம் நம்பருங்களுக்கு பணம் பிரச்சனை இருக்குது. ஆனால் சில பேர் சொல்லிங்க எங்களுக்கு பணம் பிரச்சனை இருக்குன்னா அதுக்குள்ளே 7ஆம் நம்பர் இருக்கக்கூடாது. நீங்கள் பிறந்த தேதியில் 7 இல்லாமல் நீங்கள் வெறும் 4ஆக கையில் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் நம்பரில் இருந்ததுன்னா டேட்டில் உங்கள் கையில் எப்போவுமே பணம் இருக்கும், பணம் பிரச்சனை இருக்காது. லைஃப் ஃபுல்லாக பணம் பிரச்சனை இல்லாத லைஃப்பை தான் நீங்கள் பார்ப்பீங்க.